வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. சிம்ம ராசிக்காரர்களே, இன்று முதல் ராஜயோகம் ராஜாவாக ஆட்சி செய்கிறது. கோடீஸ்வர யோகத்தின் பலனால் செலவு செய்தாலும் பணம் குறையாத வாழ்க்கை. நான் என்ற அகங்காரம் இல்லை என்றாலும் நான் முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை இவர்களை உயரத்திற்கு அழைத்துச் செல்கிறது. அவமானத்தை சகித்து கொள்ளாத குணம், மரியாதையை உயிரை விட மேலாக கருதும் மனப்பாங்கு, நேர்மையை விட்டு கொடுக்காத குணநலம் ஆல் இவைகள் சிம்ம ராசிக்காரர்களின் அடையாளமாக விளங்குகின்றன. சிம்ம ராசிக்காரர்களின் சிந்தனை விசாலமானது, ராஜ கம்பீரமானது, எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் திறன் கொண்டது. சிறிய விஷயங்களில் சிக்கிக் கொள்ளாமல் பெரிய கனவுகள், உயர்ந்த இலக்குகள், பரந்த திட்டங்கள் என்றே இவர்களின் மனம் இயங்கும். முடிவெடுக்கும் நேரத்தில் தயக்கம் அதிகம் இருக்காது. ஒரு முறை முடிவு எடுத்தால் அதை நிறைவேற்றும் வரை ஓய்வு கொள்ள மாட்டார்கள். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்பார்கள். ஆனால் இறுதி தீர்மானம் தங்களுடையதாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியுடன் இருப்பார்கள். சில நேரங்களில் இந்த திடமான மனப்பாங்கை பிடிவாதமாகவும் தோன்றலாம். ஆனால் அதே பிடிவாதம் இவர்களை வாழ்க்கையின் வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும் எரிபொருளாகவும் அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகாரம், பொறுப்பு, தலைமை ஆகியவை மிகவும் இயல்பானவை. அரசு வேலை, நிர்வாக பதவிகள், அரசியல் மேலாண்மை துறை, சினிமா, கலை, விளையாட்டு, வணிகம், பெரிய நிறுவனங்களில் உயர் பதவிகள் இவை அனைத்திலும் சிம்ம ராசிக்காரர்கள் ஒளிர்வார்கள். பணம் இவர்களிடம் வந்து சேரும். ஆனால் அது சாதாரணமாக அல்ல. கௌரவத்துடனும் மரியாதையுடனும் பெயர் புகழுடனும் வரும். சின்ன சின்ன வருமானத்தை விட பெரிய அளவிலான லாபம், ராஜயோகம் தரும் சம்பாதிப்பு இவர்களுக்கு அதிகம் பொருந்தும். சரியான காலகட்டங்களில் எதிர்பாராத விதமாக பதவி உயர்வு, சொத்து சேர்க்கை, வீடு, கார், ஆடம்பர வாழ்க்கை போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் நுழையும் வாய்ப்பு மிக அதிகம். உறவுகளில் சிம்மராசிக்காரர்கள் மிகவும் உண்மையானவர்கள், பாதுகாப்பானவர்கள். தங்கள் மனிதர்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். குடும்பத்தில் இவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். பெற்றோர், துணை குழந்தைகள் ஆள் இவர்களின் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருப்பார்கள். நண்பர்களிடத்தில் மிகவும் தாராளமான மனம் கொண்டவர்கள். உதவி செய்யும் போது கணக்கு பார்க்க மாட்டார்கள். ஆனால் மரியாதை குறைந்தால், நம்பிக்கை உடைந்தால் ஒரே நொடியில் தூரம் வைப்பார்கள். காதல் வாழ்க்கையில் இவர்களுக்கு ஆழமான உணர்ச்சி, பெருமை, பாதுகாப்பு உணர்வு அதிகம். தங்கள் துணையை அரசி அல்லது அரசன் போல பார்த்து கொள்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் மதிப்பும் கவனமும் கிடைக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். எல்லா உயரங்களும் சில நிழல்கள் இருப்பது போல சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சில சவால்கள் உண்டு. பெருமை அதிகமாகிவிட்டால் அகங்காரமாக மாறும் அபாயம், பிறரின் விமர்சனத்தை ஏற்க முடியாத மனநிலை, நான் தான் சரி என்ற எண்ணம் ஆள் இவை வாழ்க்கையில் சில தடைகளை உருவாக்கலாம். ஆனால் சுய விமர்சனத்தை கற்றுக்கொண்டால், பொறுமையை வளர்த்து கொண்டால், மற்றவர்களின் உணர்வுகளையும் புரிந்து கொண்டால் இவர்களை தடுக்க எந்த சக்தியும் இல்லை. விழுந்தாலும் வீரத்துடன் எழும் குணம் இவர்களிடம் இருப்பதால் வாழ்க்கை எத்தனை முறை சோதித்தாலும் ஒவ்வொரு முறையும் இன்னும் வலிமையானவர்களாக, இன்னும் பிரகாசமானவர்களாக மாறி நிற்பார்கள்.
மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் என்பது வெறும் ஜோதிட சொல்லாக அல்ல, அது அவர்களின் வாழ்க்கை நடைமுறையிலேயே கலந்த ஒரு சக்தியாகும். சிறிய வயதில் போராட்டங்கள், பொறாமைகள், மறுக்கப்பட வாய்ப்புகள் இருந்தாலும் காலப்போக்கில் அவை அனைத்தையும் கடந்து அனைவரும் திரும்பி பார்ப்பதற்குரிய உயரத்தை அடைவதே சிம்ம ராசியின் தனி சிறப்பு. ஒரே நேரத்தில் எல்லாம் கிடைக்காது, ஆனால் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான வாய்ப்பு திடீரென வந்து வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அந்த நேரத்தில் பதவி உயர்வு, அதிகாரம், அரசாங்க ஆதரவு, பெரிய மனிதர்களின் ஆசிர்வாதம் ஆகியவை இணைந்து ராஜ வாழ்க்கையை தரும். சூரியன் பலமாக இருக்கும் காலங்களில் சிம்ம ராசிக்காரர்கள் உண்மையான அரசர்களைப் போல உயர்ந்து நிற்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது வெறும் தேவைக்கான மௌனம் அல்ல, அது அதிகாரம், மரியாதை, சுயமரியாதை ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. ஆரம்ப காலத்தில் பணம் வருவதில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அவர்கள் மனம் தளராது. பெரிய திட்டங்கள், உயர்ந்த இலக்குகள், நீண்ட கால முதலீடுகள் இவைகள்தான் இவர்களுக்கு உண்மையான லாபம் கிடைக்கும். சின்ன சின்ன சேமிப்புகளை விட ஒரே முடிவால் பெரிய தொகையை உருவாக்கும் திறன் இவர்களிடம் உள்ளது. சரியான காலகட்டத்தில் சொத்து சேர்க்கை, நிலம், வீடு, வாகன யோகம், ஆடம்பர வாழ்க்கை ஆகியவை இயல்பாக வந்து சேரும். பணம் வந்த போதும் அதை மதிப்புடன் பயன்படுத்த கற்றுக்கொண்டால் கோடீஸ்வர நிலை கூட சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாத கனவல்ல. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் ஆழமானவர்கள், விசுவாசமானவர்கள், பாதுகாப்பு உணர்வு அதிகம் கொண்டவர்கள். தங்கள் துணையை வெறும் வாழ்க்கை துணையாக அல்ல, வாழ்க்கையின் கௌரவமாகவே பார்க்கும் மனநிலை இவர்களிடம் இருக்கும். காதலில் ரொமான்ஸ், பெருமை, வெளிப்படையான அன்பு ஆல் இவை கலந்திருக்கும். திருமணத்திற்கு பின் குடும்ப பொறுப்புகளை முழுமையாக ஏற்று தங்கள் குடும்பத்தை ஒரு அரச குடும்பம் போல நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு உண்டு. ஆனால் மரியாதை குறைவு, அலட்சியம், நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டால் மனதில் தீயை வைத்துக் கொள்வார்கள். பரஸ்பர புரிதல், பாராட்டுதல், மதிப்பளித்தல் ஆகியவை இருந்தால் சிம்ம ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக மலரும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் என்பது ஓடிப்போகும் வழி அல்ல, அது உள்ளார்ந்த வலிமையை உருவாக்கும் சக்தி. வெளியில் அரசாக தோன்றினாலும் உள்ளே ஆழமான சிந்தனை கொண்டவர்கள். வாழ்க்கையில் சில கடுமையான அனுபவங்கள் அவர்களை பணிவுடன் சிந்திக்க வைக்கும். அப்போது ஆன்மீக பாதை இவர்களை ஈர்க்கும். சூரிய வழிபாடு, தந்தை தாய் ஆசிர்வாதம், தர்ம வழியில் நடப்பது ஆல் இவை சிம்ம ராசிக்காரர்களின் கர்ம பலனை உயர்த்தும். தங்கள் சக்தியை தனக்காக மட்டுமல்ல மற்றவர்களின் நன்மைக்காகவும் பயன்படுத்தும் போது வாழ்க்கை அவர்களுக்கு இன்னும் பெரிய உயரங்களை வழங்கும். சிம்ம ராசிக்காரர்கள் உண்மையில் தோல்வி அடைவதில்லை. அவர்கள் ஒவ்வொரு வீழ்ச்சிகளையும் ஒரு பாடமாக மாற்றிக் கொள்கிறார்கள். அகங்காரத்தை தன்னம்பிக்கையாக மாற்றிக்கொள்ளுதல், கோபத்தை கட்டுப்படுத்தி ஞானமாக மாற்றிக்கொள்ளுதல், பிறரின் பார்வைகளையும் மதித்துக் கொள்ளுதல் இவையே இவர்களின் உச்ச வெற்றிக்கான ரகசியங்கள். ஒருமுறை மனதில் ஒரு கனவை பதித்து கொண்டால் அதை அடையாமல் ஓய்வெடுக்க மாட்டார்கள். வாழ்க்கை எவ்வளவு சோதித்தாலும் இறுதியில் ஒளிரும் சூரியனாக உயர்ந்து நிற்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்களே. அதே போல சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் சாதாரணமான மாற்றங்களை காட்டிலும் முழுமையான வாழ்க்கை திருப்பங்களை ஏற்படுத்தும் சக்தி கொண்டதாக அமைகிறது. இதுவரை உழைத்து வந்தாலும் அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தவர்கள் இந்த காலத்தில் திடீரென அனைவரின் பார்வைக்கும் வரும் வாய்ப்பை பெறுவார்கள். வேலை, தொழில், அரசியல், கலைத்துறைகள் ஆல் இவற்றிலும் பெயர், புகழ், அதிகாரம் ஒரு சேர சேரும் சூழல் உருவாகும்.
சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள், பெரிய நிறுவனங்களின் அழைப்புகள், அரசாங்க ஆதரவு போன்றவை கிடைக்கலாம். இந்த காலத்தில் எடுத்த ஒரு முடிவு அடுத்த பல ஆண்டுகளுக்கான வாழ்க்கை திசையை நிர்ணயிக்கும் என்பதால் தைரியத்துடன் ஆனால் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாத பலன்களும் வார பலன்களும் வெறும் பொழுதுபோக்கு தகவல்கள் அல்ல. அவை சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும் வழிகாட்டிகள். சூரியன் பலம் பெறும் நாட்களில் எடுத்த முடிவுகள் வெற்றியாக மாறும் வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் வாரங்கள் புதிய முயற்சிகளுக்கு மிகச்சிறந்தவை. சில மாதங்களில் பொறுமை அவசியமாக இருக்கும். அப்போது அவசர முடிவுகள் தவிர்க்கப்பட்டால் பின்னர் அதே விஷயம் பெரிய வெற்றியாக திரும்ப வரும். காலத்தின் ஓட்டத்தை புரிந்து கொண்டு நகர்ந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் தோல்வி என்ற சொல்லையே வாழ்க்கை அகராதியில் இருந்து நீக்கி விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சில திறமைகளுடன் பிறக்கிறார்கள். அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. இயல்பாகவே வெளிப்படும் பேச்சாற்றல், மேடை ஈர்ப்பு, பிறரை வழிநடத்தும் திறன், தைரியமாக முடிவெடுக்கும் மனநிலை இவை அவர்களின் சொத்துக்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளும் திறன் இவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. சில நேரங்களில் வாழ்க்கை இவர்களை கடுமையாக சோதித்தாலும் அந்த சோதனைகள் இவர்களின் திறமைகளை மேலும் கூர்மையாக்குவதற்காக என்று பின்னர் அவர்கள் உணர்வார்கள். இந்த வாரங்களை சரியான திசையில் பயன்படுத்தினால் சாதாரண வாழ்க்கை கூட அசாதாரண வெற்றியாக மாறும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் எதற்கெடுத்தாலும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு என அனைத்து விஷயங்களிலும் எல்லோரும் உங்களை குறிவைக்கும் நிலை இருக்கும் என்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களை மேல் அதிகாரிகளிடம் பேசி காப்பாற்றிக் கொள்வதும் நல்லது. நட்பு, காதல் விஷயங்களில் உணர்ச்சி வசப்படாமல் அரவணைத்து செல்வதும் நல்லது. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும். வாகனம் தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை மகிழ்ச்சிகளை உண்டாக்கும். எட்டில் இருக்கும் சனி என்ன செய்யுமோ என்று பயந்து கொண்டிருந்த அமைப்புகள் மாறும். நண்பர்களுக்குள் வித்தியாசங்கள் காணப்படும். உங்களுடைய நட்பை கெடுப்பதற்கு சிலர் முயற்சி செய்வார்கள். எல்லாவற்றிலும் சிம்ம ராசியினர் பொறுமையாக இருப்பது நல்லது. பொறுமைகளை கடைபிடித்தாலே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். ஆரோக்கியத்தில் படபடப்பு, குறை இரத்த அழுத்தம், அதீத இரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின் பிரச்சனை, தலை சுற்றல், கீழ் முதுகு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். சிம்ம ராசியினர் கோலா பதிகத்தை கேட்பது நன்மைகளை தரும். நவக்கிரகத்தில் இருக்கும் ராகு கேதுக்கு தவறாமல் விளக்கேற்றுவது ஏற்றத்தையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி வியாபாரத்தை விரிவுபடுத்த சாதகமாக இருக்கும். சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதிலும் முக்கியமாக சிம்ம ராசியினரை பொறுத்தவரையில் கடந்த சில மாதங்களாக வேலையில் மந்த நிலை இருந்து வருவதால் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நோய் தொந்தரவு இருக்கும். உடனடியாக மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து கொள்வதும் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். அதே போலதான் நீண்ட நாள் ஆசைகள் அடுத்தடுத்து நிறைவேறும். சுப நிகழ்ச்சிகளில் முதல் மரியாதை கிடைக்கும். பிள்ளைகளின் உடல்நலம் சீராகும். வருங்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வெளியூர் பயணம் அலைச்சல் தந்தாலும் அனுகூலம் உண்டு. கலைப்பொருட்கள் சேரும்.
மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது பெருமையின் அடையாளம். தங்கள் குழந்தைகள் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். குழந்தைகளின் கல்வி, குணநலம், சமூக மதிப்பு, ஆள் இவற்றிலும் சிறந்ததை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களிடம் இருக்கும். சில சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்ததி தொடர்பான கவலைகள் ஆரம்பத்தில் இருந்தாலும் காலப்போக்கில் அது மகிழ்ச்சியான வளர்ச்சியாக மாறும். குடும்பம் வளர வளர இவர்களின் பொறுப்பும் கௌரவமும் அதிகரிக்கும். அந்த பொறுப்பு அவர்களை இன்னும் முதிர்ச்சியடைந்தவர்களாக மாற்றும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை நோக்கம் வெறும் பணம், பதவி, புகழ் மட்டுமல்ல, அவர்கள் பிறருக்கு வழிகாட்டியாக, ஒளியாக, நம்பிக்கையாக மாற வேண்டும் என்பதே விதியின் திட்டம். தங்கள் வெற்றியை பிறரின் நலனுக்காக பயன்படுத்தும் போது வாழ்க்கை அவர்களுக்கு இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை வழங்கும். நான் என்பதிலிருந்து நாம் என்ற நிலைக்கு உயர்ந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் அடைய முடியாத உயரம் எதுவும் இல்லை. அதுவே சூரிய ராசியான சிம்மத்தின் உண்மையான மகத்துவம். குறிப்பாக சிம்ம ராசி ஆண்கள் பிறப்பிலேயே ஒரு தலைவரின் மனப்பாங்குடன் உருவாகியவர்கள். குடும்பமாக இருந்தாலும், வேலையிடமாக இருந்தாலும், நண்பர்கள் வட்டமாக இருந்தாலும் இயல்பாகவே வழிநடத்தும் பொறுப்பு இவர்களிடம் வந்து சேரும். நான் முன்னால் நின்று பாதை காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களின் இரத்தத்திலேயே கலந்திருக்கும். சவால்களை பார்த்து பின்னடைவதில்லை, மாறாக அவற்றை வெல்லும் வாய்ப்பாக பார்க்கிறார்கள். மரியாதை, கௌரவம், சமூக மதிப்பு இவற்றுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். ஆனால் தங்கள் ஆண்மைகளையும் பெருமைகளையும் புரிந்து கொண்டு மதிக்கும் சூழல் கிடைத்தால் அவர்கள் வாழ்க்கையில் உச்ச சாதனைகளை நிகழ்த்துவார்கள். சிம்மராசி பெண்கள் வெளிப்படையில் கம்பீரமாகவும் உள்ளார்ந்த நிலையில் மிகவும் கருணையுடனும் இருப்பார்கள். அவர்கள் பேசும் விதம், நடக்கும் முறை, முடிவெடுக்கும் பணி இவற்றிலும் ஒரு அரசி தன்மை வெளிப்படும். குடும்பத்தை தூணாக தாங்கும் சக்தி இவர்களிடம் இருக்கும். அதே நேரத்தில் தனிப்பட்ட கனவுகளையும் சாதனைகளையும் விடாமல் பிடித்துக் கொள்வார்கள். வாழ்க்கை அவர்களுக்கு சோதனைகளை கொடுத்தாலும் அவற்றை கண்ணியத்துடன் எதிர்கொண்டு வெற்றியாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். மதிப்பு கிடைத்தால் மலர்வார்கள், அவமதிப்பு ஏற்பட்டால் அமைதியாக விலகி தங்கள் உலகை கட்டமைப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதாரண வேலைகளை விட பெயர், அதிகாரம், தலைமை தரும் தொழில்களே அதிக வெற்றிகளை தரும். அரசியல், நிர்வாகம், காவல், இராணுவம், நீதித்துறை, உயர்மட்ட மேலாண்மை, சினிமா, ஊடகம், மேடை, கலைகள், விளையாட்டு, பெரிய வணிகம் இவை சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்ற துறைகள். சுய தொழிலில் இறங்கினால் சிறிய அளவில் அல்ல, பெரிய கனவுகளுடன் தொடங்கினால் வெற்றி உறுதி. மற்றவர்களின் கீழ் நீண்ட காலம் வேலை செய்வதை விட தங்கள் முடிவில் இயங்கும் நிலை இவர்களுக்கு சிறந்தது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெயரும் புகழும் முக்கியமான இடத்தை பிடிக்கும். பணத்தை விட மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கேள்வி அவர்களை அதிகம் இயக்கும். சமூகத்தில் ஒரு அடையாளம், ஒரு மரியாதை, ஒரு உயர்ந்த இடம் இவையே அவர்களின் உண்மையான செல்வம். சிலர் இவர்களை அதிகமாக பேசுபவர்கள், பெருமை பேசுபவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் தங்கள் திறமைகளை உலகம் அறிய வேண்டும் என்ற ஆசையால் மட்டுமே வெளிப்படையாக நடந்து கொள்கிறார்கள். சரியான மேடை கிடைத்தால் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் பெயரை வரலாற்றில் பதிக்கக்கூடியவர்கள்.
அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலகட்டங்களில் விதி கடுமையாக சோதிக்கும். அந்த நேரங்களில் தோல்வி, அவமதிப்பு, தனிமை, நம்பிக்கை இழப்பு போன்ற அனுபவங்கள் ஏற்படலாம். ஆனால் அதுவே அவர்களின் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமையும். அந்த சோதனைகளே அவர்களின் அகங்காரத்தை தன்னம்பிக்கையாக மாற்றும், கோபத்தை ஞானமாக மாற்றும், பெருமைகளை பணிவாக மாற்றும். அந்த மாற்றத்திற்கு பிறகு அவர்கள் அடையும் உயரம் மிகவும் பிரமாண்டமாக இருக்கும். இதுவே சிம்ம ராசியின் விதி ரகசியம். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மந்திரமும் வழிபாடும் வெறும் பழக்கமாக இல்லாமல் உள்ளார்ந்த சக்தியை வெளிப்பூட்டும் ஊடகமாக அமைகிறது. சூரியனை ஆதாரமாக கொண்டதால் தினமும் காலையில் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சூரியனை நினைத்து உச்சரிக்கும் ஒரு சிறிய மந்திரமே கூட நாள் முழுவதும் அவர்களுக்கு தன்னம்பிக்கைகளையும் மன வலிமையும் வழங்கும். வழிபாடு இவர்களை பணிவுடன் மாற்றும். அந்த பணிவே பின்னர் அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதைகளை பெற்றுத்தரும். வாழ்க்கையில் திசை தெரியாமல் குழப்பம் ஏற்பட்டால் ஆன்மீக ஒழுக்கம் அவர்களை மீண்டும் அரச பாதைக்கு அழைத்து வரும். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் வீரனாகவும் உள்ளே ஞானியாகவும் மாறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெயர் என்பது சாதாரண அடையாளம் அல்ல, அது அவர்களின் அதிர்ஷ்டத்தின் நேரடியாக தொடர்புடைய ஒரு சக்தி. சிலருக்கு சிறிய எழுத்து மாற்றம், கையொப்ப மாற்றம், அழைக்கப்படும் பெயர் மாற்றம் கூட வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றிவிடும். குறிப்பாக அரசியல், தொழில், கலைத்துறைகளில் இருப்பவர்கள் பெயர், புகழ், எண் சக்தி சரியாக அமைந்தால் மிக விரைவில் உயரத்திற்கு செல்வார்கள். பெயரின் ஒளியும் அதை உச்சரிக்கும் விதமும் சிம்ம ராசிக்காரர்களின் சூரிய சக்தியை தூண்டும் போது அவர்களின் முயற்சிகள் பல மடங்கு பலன் தரத் தொடங்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சில நேரங்களில் நான் எதற்காக இவ்வளவு போராட வேண்டும் என்று எண்ணும் அளவுக்கு கடுமையான சோதனைகளை எதிர்கொள்வார்கள். இதற்கு காரணம் அவர்களுக்குள்ள கர்ம கடன். ஆனால் அந்த கர்ம கடன் அவர்களை அழிக்க அல்ல, அவர்களை மேலும் உயர்த்தவே. ஒவ்வொரு சோதனைகளையும் அவர்களின் அகங்காரத்தை உருக்கி உண்மையான தலைமை பண்பை உருவாக்கும். பிறருக்கு உதவும் மனப்பான்மை, நேர்மை, தர்மம் இவைகளின் வழியாக நடந்தால் கர்ம சுமைகள் மெதுவாக கரைந்துவிடும். அதன் பிறகு வாழ்க்கை இவர்களுக்கு சுலபமாகவும் செழிப்பாகவும் மாறும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஒரே வயதில் மட்டும் கிடைப்பதில்லை, அது கட்டம் கட்டமாக வந்து வாழ்க்கையை உயர்த்தும். ஆரம்பத்தில் போராட்டம், நடுத்தர வயதில் உயர்வு, அதன் பின்னர் நிலையான புகழ், இதுவே இவர்களின் வாழ்க்கை வடிவமைப்பு. குறிப்பிட்ட வயது வந்த பிறகு அவர்கள் அடையும் உயரம் மற்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த நேரத்தில் இத்தனை வருடம் சுமந்த சுமை இப்போது பலனளிக்கிறது என்ற உணர்வு அவர்களை உள்ளுக்குள் நிறைவு அடையச் செய்யும். அந்த உச்சம் பணத்திலும் மரியாதையிலும் குடும்ப மகிழ்ச்சியிலும் ஒரு சேர வெளிப்படும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை பயணம் வெறும் தனிப்பட்ட வெற்றிக்கானது அல்ல, அவர்கள் ஒளியாக மாறி பிறரின் வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதே விதியின் திட்டம். தங்கள் அனுபவங்களால் மற்றவர்களை ஊக்குவிப்பது, தங்கள் உயர்வால் சமூகத்திற்கு நம்பிக்கை அளிப்பது, இதுவே சிம்ம ராசியின் இறுதி மகத்துவம். அவர்கள் விழுந்தால் எழுந்து நிற்பதை உலகுக்கு காட்டுவார்கள். அதனால்தான் காலம் கடந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களின் பெயர் ஒளிரும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் தினசரி வாழ்க்கை ஒழுங்கு அவர்களின் வெற்றியின் அடித்தளமாக அமைந்துள்ளது. காலை நேரம் இவர்களுக்கு மிகவும் முக்கியமான காலம். அந்த நேரத்தில் எடுக்கும் ஒரு சிறிய தீர்மானமே கூட நாள் முழுவதற்கான ஓட்டத்தை நிர்ணயிக்கும். காலையில் அமைதியான மனநிலையுடன் நாளை தொடங்கினால் எந்த சவாலும் இவர்களை தடுக்க முடியாது. வேலைகளை தள்ளி போடாமல் நேரத்தை மதிப்பிட்டு செயல்படுத்துவது இவர்களின் இயல்பான பலம். மற்றவர்களை ஊக்குவித்து வழிகாட்டி தங்கள் அருகில் வைத்து கொண்டால் வெற்றி தனியாகவே அவர்களை தேடி வரும். வாழ்க்கையில் ஒழுக்கம் வளர வளர அதிர்ஷ்டமும் அதே வேகத்தில் வளரத் தொடங்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில நாட்கள் சாதாரண நாட்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் பெரிய மாற்றங்களை மறைத்து கொண்டிருக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகள் சூரியன் பலம் பெறும் நேரங்கள், காலை பொழுதுகள் இவைகள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை திறக்கும் கதவுகளாக அமையும். சில நேரங்களில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சென்ற ஒரு சந்திப்பு, ஒரு அழைப்பு, ஒரு செய்தி முழு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பை கொண்டு வரும். அந்த தருணங்களை உணர்ந்து பிடித்து கொண்டால் சிம்ம ராசிக்காரர்கள் குறுகிய காலத்திலேயே பெரிய உயரங்களை அடைய முடியும். சிம்ம ராசிக்காரர்களின் பல திறமைகள் உலகிற்கு உடனடியாக வெளிப்படாது. வெளியில் தைரியமாகவும் கம்பீரமாகவும் தோன்றினாலும் உள்ளே ஆழமான உணர்ச்சி, கலை, மனம், மனிதநேயம் நிறைந்திருக்கும். சிலருக்கு எழுதும் திறன், சிலருக்கு இசை உணர்வு, சிலருக்கு பிறரை ஊக்குவிக்கும் வார்த்தை வல்லமை, இவை அனைத்தும் காலப்போக்கில் வெளிப்படும். வாழ்க்கை இவர்களை சரியான மேடைக்கு அழைத்து செல்லும் வரை அந்த திறமைகள் அமைதியாக வளர்ந்து கொண்டிருக்கும். அந்த மேடை கிடைத்தவுடன் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரே நேரத்தில் அனைவரையும் திரும்பி பார்க்க வைப்பார்கள். பன்னெண்டு ராசிகளிலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்த தன்மை இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் தலைமை மற்றும் கௌரவத்தின் அடையாளமாக விளங்குகிறார்கள். மேசம் தைரியத்தில் முன்னிலை வகிக்கலாம், கன்னி திட்டமிடலில் சிறந்தவராக இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் ஒன்றாக இணைத்து வழிநடத்தும் திறன் சிம்ம ராசிக்காரர்களுக்கே உரியது. அவர்கள் வெற்றி பெறும் போது தனியாக மகிழ மாட்டார்கள், தங்கள் சுற்றத்தையும் உயர்த்த முயற்சிப்பார்கள். அதனால்தான் எந்த சூழ்நிலையிலும் சிம்ம ராசி தனித்துவமாகவே பிரகாசிக்கிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு தைரியமாகவும் அசைக்க முடியாதவர்களாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் சில பயங்களை ஆழமாக மறைத்து வைத்திருப்பார்கள். மரியாதை குறைந்து விடுமோ, என் மதிப்பு குறைந்து விடுமோ, நான் தோல்வியடைந்தால் உலகம் என்ன நினைக்கும் என்ற எண்ணங்கள் சில நேரங்களில் அவர்களை அமைதியாக வாட்டும். ஆனால் இந்த பயங்களே அவர்களை இன்னும் அதிகமாக உழைக்க வைக்கும் தீயாக மாறுகிறது. அந்த பயத்தை தன்னம்பிக்கையாக மாற்றிக்கொண்டால் சிம்ம ராசிக்காரர்கள் அடைய முடியாத உயரம் எதுவுமே இல்லை. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நட்புகள் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. புகழ்ச்சி மட்டும் பேசுபவர்களை விட நேர்மையாக உண்மையை சொல்லும் நண்பர்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தருவார்கள். சிந்தனையை விரிவாக்கும் அறிவாளர்கள், நேரத்தில் துணை நிற்பவர்கள், வெற்றியை பொறாமை இல்லாமல் பகிரும் மனம் கொண்டவர்கள். இவர்களுடன் சேர்ந்தால் சிம்ம ராசிக்காரர்களின் வளர்ச்சி வேகமாகவும், தவறான நட்பு வட்டம் இருந்தால் அதே தலைமை குணமே தேவையற்ற மோதல்களை உருவாக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை என்பது வெறும் உறவு அல்ல, அது அவர்களின் மரியாதை, பெருமை, மன அமைதியின் பிரதிபலிப்பு. அவர்களை மதித்து பாராட்டும். ஆனால் தேவையான நேரத்தில் மென்மையாக வழிநடத்தும் துணை கிடைத்தால் அவர்கள் வாழ்க்கையில் உச்ச மகிழ்ச்சியை அடைவார்கள். அதிகமாக கட்டுப்படுத்தும் அல்லது தொடர்ந்து விமர்சிக்கும் உறவுகள் இவர்களின் ஒளியை மங்கச் செய்யும். புரிதையும் மரியாதையும் கலந்த உறவில்தான் சிம்ம ராசிக்காரர்கள் உண்மையாக மலர்வார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரே மாதிரி நிலைத்து நிற்பதில்லை. அது வயதுக்கு வயது மாறி வளர்ந்து விரிந்து செல்லும். இளமையில் போராட்டம் அதிகமாக இருக்கலாம். அதுவே அவர்களை திடமாக்கும் பயிற்சி காலம். நடுத்தர வயதில் அந்த உழைப்பின் பலன் பெயர், பதவி, பணமாக வெளிப்படும். அதன் பின்னர் வரும் காலம் நிலையான மரியாதை, குடும்ப சந்தோஷம், சமூக மதிப்பு ஆகியவற்றுடன் அமைதியான அரச வாழ்க்கையாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்தை ஒரு தலைவரின் பார்வையில் பார்க்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்த சிறப்பு இருப்பதை உணர்ந்தாலும் அவற்றை ஒருங்கிணைத்து முன்னேற்றம் காண்பதே அவர்களின் எண்ணம். பிற ராசிகளின் பலவீனங்களை குறை சொல்லாமல் அவற்றை எப்படி வலிமையாக மாற்றலாம் என்று சிந்திப்பதே சிம்ம ராசியின் இயல்பு. இதுவே அவர்களை சாதாரண மனிதர்களிலிருந்து உண்மையான வழிகாட்டிகளாக உயர்த்துகிறது.
ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் குழந்தை பருவமே அவர்களின் எதிர்காலத்தை முன்கூட்டியே சுட்டி காட்டும். சிறு வயதிலிருந்தே கூட்டத்தில் தனியாக தெரியும் தன்மை, நண்பர்களை வழிநடத்தும் பழக்கம், நான் முன்னால் இருக்க வேண்டும் என்ற இயல்பான ஆசை அவர்களின் இயல்பில் கலந்திருக்கும். சிலர் சிறு வயதில் அதிக பாராட்டை பெறுவார்கள். சிலர் பொறுப்புகள் அதிகமாக சுமத்தப்படுவார்கள். அந்த அனுபவங்களை அவர்களை வலிமையானவர்களாகவும் வாழ்க்கையை தாங்கும் திறன் கொண்டவர்களாகவும் உருவாக்கும். குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை பெரிய வயதில் அவர்களை உயரத்திற்கு தள்ளும் உந்து சக்தியாக மாறும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்பது முடிவல்ல, அது ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கம். ஒரே நேரத்தில் எல்லாம் இழந்தது போல தோன்றும் காலங்கள் இருக்கும். பதவி, பணம், நம்பிக்கை, ஆதரவு. ஆனால் அந்த இருண்ட காலமே அவர்களின் உண்மையான சக்தியை வெளிப்பூட்டும். தங்களை தாங்களே சோதித்து தவறுகளை உணர்ந்து புதிய பாதையை உருவாக்கும் திறன் சிம்ம ராசிக்காரர்களிடம் உண்டு. அந்த வீழ்ச்சிக்கு பின் வரும் உயர்வு முன்பிருந்ததை விட பல மடங்கு பிரமாண்டமாக இருக்கும். அதுவே சிம்ம ராசியின் விதி எழுதும் பாணி. சிம்ம ராசிக்காரர்களின் கர்ம சக்கரம் கொடுப்பது என்ற கோட்பாட்டில் இயங்குகிறது. அவர்கள் மனமும் வந்து உதவி செய்தால் அதற்கான பலன் பல மடங்காக திரும்ப வரும். தங்கள் அறிவு, அனுபவம், அதிகாரம் இவற்றை பிறரின் நன்மைக்காக பயன்படுத்தும் போது வாழ்க்கை இவர்களுக்கு எதிர்பாராத ஆசிர்வாதங்களை வழங்கும். ஆனால் சுயநலமாக நடந்தால் அதே கர்ம சக்கரம் சோதனையாக திரும்பும். இந்த கர்ம விதியை புரிந்து கொண்டு நடந்தால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் உயர்விலேயே இருக்கும். வெற்றி உச்சத்தில் இருக்கும் போதுதான் சிம்ம ராசிக்காரர்கள் அதிகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாராட்டும் புகழும் அதிகரிக்கும் நேரத்தில் தவறான நம்பிக்கைகள், தேவையற்ற வாக்குறுதிகள், அளவுக்கு சீரிய ஆடம்பரம் இவை சிறிய பிழைகளாக தோன்றினாலும் பின்னர் பெரிய சவால்களாக மாறும். அந்த நேரத்தில் பணிவு, ஆலோசனை கேட்கும் மனம், நீண்ட கால சிந்தனை இவைகள் இருந்தால் அடைந்த உயரம் நீண்ட காலத்துக்கு நிலைத்து நிற்கும். உண்மையான அரசன் உச்சத்தில் தான் அதிகம் பணிவானன் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை பாடம்.